மே மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 86:12. வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம், மகிமை செலுத்துகின்றோம். அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இன்றைய நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு தகப்பனே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் ஆண்டவரை கைவிடாமல் ஆண்டவரே நீர் எங்களை தூக்கி ஆண்டவரை மார்போடு அணைத்துக் கொள்கின்றவரே, உம்மை ஆண்டவரே உம்மை துதித்து மகிமைப்படுத்தி ஆண்டவரே உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்கள் போக்கு ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்த ஆண்டவரே தருணத்திற்காக ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். அப்பா, எங்களை மன்னித்து தகப்பனை மீண்டும் ஏற்றுக்கொள்கின்ற அப்பா அந்த தருணத்தை நீர் எங்களுக்கு ஆண்டவரை தந்திருக்கின்றரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, மீண்டும் மீண்டும் தகப்பனை நாங்கள் ஆண்டவரே தவறில் விழுந்து விடாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே உமது பரிசுத்தத்தை ஆண்டவர் நீர் எங்களுக்கு தார்வீராக. அப்பா, எங்களை சுற்றி ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே தொந்தரவுகள் ஆண்டவரே எல்லா சோதனைகளையும் ஆண்டவர் நீரை மாற்றி போடுவீராக. நீர் ஒருவரே இயேசுவே எங்களை அறிந்திருக்கின்றீர். நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கின்றீர் அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே அணு அணுவாக நீர் ஆண்டவர் நீர் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீரே அப்பா. தகப்பனே, நீரே ஆண்டவரே எங்களுக்கு கேடயமாக இருந்து எங்களை ஆண்டவரே கவசமாக இருந்து எங்களை காப்பாற்றுவீராக. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் அப்பா வீடுகளிலே தகப்பனே அப்பா நல்ல காரியங்கள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே உம்முடைய அருளும் ஆசீரும் அமைதியும் இருக்கும்படியாக செய்வீராக. அன்பு தகப்பனே, சிறையில் ஆண்டவரை அடைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரே அவரை விடுதலை ஆக்கியருளும். பல நேரங்களிலே இயேசுவே அப்பா உமக்கு விரோதமாக ஆண்டவரே ஆண்டவரே பல பேர் ஆண்டவரே தவறுகளை செய்து கொண்டு தகப்பனே அப்பா நிரந்தரமாக ஆண்டவரே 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 குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தகப்பனே. ஆனால் ஆண்டவரே எதுவுமே குற்றம் செய்யாமல் தகப்பனே அப்பா ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. ஆமேசுவே, நீர் எங்கள் மீது கனிவு கொண்டவர் தகப்பனே. அன்பு தகப்பனே, நீரே அவர்களுக்கு அவரை எல்லா விதத்திலும் இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை ஆண்டவர் உண்மையான ஆண்டவரை விடுதலையை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் குறிப்பாக இயேசுவே புற்றுநோயினால் ஆண்டவரை அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே தொட்டு குணமாக்குங்க இயேசுவே. ஆண்டவரே நீர் ஆண்டவரே இந்த உலகத்தில் மனிதராக படைத்ததற்கு எங்களை ஆண்டவரே எல்லாவற்றையும் தகப்பனை அனுபவிப்பதற்காக அப்பா இயேசுவே எல்லாவற்றையும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளுடைய படைப்புகளை பார்த்து ஆண்டவரே ரசித்து அப்பா அதை ஆண்டவரே சரியான முறையில் ஆண்டவரை பயன்படுத்துவதற்காக நீர் எங்களை படைத்தீரே தகப்பனே. ஆனால் எங்களுடைய சுய நலத்தினால் தகப்பனே பல நேரங்களிலே இயேசுவே அப்பா நாங்கள் ஆண்டவரே எங்களையே நாங்கள் ஆண்டவரே மதிக்காமல் பல நேரங்களிலே இயேசுவே எங்களுக்கு புறம்பாக ஆண்டவர் நாங்கள் செல்கின்றோம். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் தகப்பனே எங்களிடத்திலிருந்து முற்றிலும் மாற்றி போட்டு தகப்பனே ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவருக்கொருவர் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய சாயலை ஆண்டவரே ஆண்டவரே மற்றொரு மனிதர் நாங்கள் பார்க்கும்படியான அந்த ஒரு இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா எங்களுடைய ஆண்டவரே ஆண்டவரே இருளான கண்களை ஆண்டவரே திறப்பீராக தகப்பனே. அப்பா கல்லான இதயங்களை ஆண்டவரே நீர் ஆண்டவரே உடைப்பீராக. ஆம் இயேசுவே நீர் எங்களோடு பேசும் தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தில் வாரும் தகப்பனே. அப்பா எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் செயல்களும் தகப்பனே அப்பா எங்களை தாக்காமல் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக துணையாக கேடயமாக கவசமாக அப்பா இருந்து ஆண்டவர் நீர் எங்களை பாதுகாப்பீராக. அன்பு தகப்பனே இன்றைய நாளில் இயேசுவே ஆண்டவரே வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே சரியான நேரத்தில் தகப்பனே அப்பா எல்லா வேலைகளையும் நேர்த்தியாக நடத்தி கொடுத்து தகப்பனே அப்பா அவர்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே நிறைவேற்றி கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே கல்லூரியில் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே சரியான கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே பலமான ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரை நீரே பெற்றுக் கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அப்பா அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே அப்பா உம்முடைய ஒரு திரு குடும்பமாக ஆகும்படியாக தகப்பனே அந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.